நம்மை தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். நம்ம ஜெபம் செய்வோம். எங்களை பார்த்து கொண்டிருக்கிற பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த ஆண்டவரே, இந்த அருமையான இந்த நேரத்தில் உம்முடைய திரு சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்கள் எங்களை அறிந்து வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை நாங்கள் புரிந்து வைத்திருப்பதை விட நீர் எங்களை அதிகமாய் அறிந்து வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் எங்கள் வாழ்க்கையில் வரும்பொழுது நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக மாறிவிடுகிறோம் ஆண்டவரே. அவர் எங்களை சத்தியத்தில் நடத்துகிறாங்க தகப்பனே. நாங்களும் பைபிளை நாங்கள் நம்பும்போது நாங்கள் உம்மை நம்புகிற பிள்ளைகளாக மாறிவிடுகிறோம். உம்முடைய கற்பனையின்படி நடக்கிற பிள்ளைகளாக அன்பை வெளிப்படுத்தி வாழும்பொழுது அது நீதிமானின் வழியாக இருக்கிறது. நீர் அவர்களை அறிந்து வைத்திருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். அன்புள்ள தகப்பனே, உம்முடைய திரு சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் எங்களை அறிந்திருக்கிற விதம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை அறிந்து கொள்வது உம்முடைய பிரமாணத்தை கை கொள்வதின் மூலமாக நாங்கள் உம்மை அறிந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் பைபிள் மூலமாக படித்தோம். நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய பிரமாணத்தை கடைப்பிடிச்சி கடைப்பிடிச்சி தகப்பனே நாங்கள் உம்மை அறிந்திருக்கிறோம் அறிந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் வெளிப்படுத்தி காட்ட உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த சத்தியத்தை கேட்டு தீர்மானம் எடுத்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் விசேஷமாய் ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசு நாம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தெய்வம் என்பதை வேத வசனம் பேசுகிறது. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் வசனம் இருபதை நாம படிக்கும் பொழுது, ஒன்று யோவான் மூன்று இருபதுல, நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளியாக தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராய் இருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார் என்ற ஒரு வசனத்தை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் சகலத்தையும் அறிந்திருக்கிற தேவன் என்பதை வேத வசனம் பேசுகிறது. மனிதன் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடியாது, ஆனால் தேவன் எல்லாம் அறிந்தவராக இருக்கிறார். அவர் நம்மையும் அறிந்திருக்கிறார். நம்முடைய உள்ளத்தை இருதயத்தை தேவன் அறிந்திருக்கிறார். நம்முடைய எதிர்காலத்தை தேவன் அறிந்திருக்கிறவராக இருக்கிறார். அதனால் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எதை குறித்து நான் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் என்னை அறிந்திருக்கிறார் என்கிற அந்த செய்தி எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கிற செய்தியாக இருக்கிறது. மத்தேயு ஆறு எட்டாம் வசனத்துல வாசிக்கிறோம், தேவன் நமக்கு என்ன தேவை என்பதை கூட ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். அதற்காக நாம் தேவனை துதிக்க வேண்டும். நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பேசுகிறது, அவர் என்னுடைய உட்காருதல், நான் எழுந்து கொள்கிற விதம், நான் நடக்கிற விதம், நான் படுத்துக் கொள்கிற விதங்கள், என்னுடைய சிந்தனைகளை கூட ஆண்டவர் தூரத்திலிருந்து அறிகிறார், ஆண்டவர் அறிந்திருக்கிறார் என்பதை பற்றி வேதவசனம் பேசுகிறது. அன்பானவர்களே, ஆண்டவர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார், அறிகிற தேவன். ஆனால் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் பத்து கன்னிகைகளை பற்றி நாம அறிந்திருக்கிறோம். அந்த பத்து கன்னிகைகளும் ஆண்டவராகிய அந்த மணவாளன் வருவதற்கு அவங்க எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சமயத்தில் அந்த பத்து பேர் ரெண்டு பிரிவாக குழுவாக பிரிகிறாங்க. ஒரு ஐந்து பேர் வந்து புத்தி உள்ளவங்க, இன்னொரு சாரார் ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்களாக அவர்கள் பிரிந்தார்கள்.
சரிங்களா? இந்த புத்தி இல்லாதவர்களை பார்த்து அந்த மணவாளன் பேசின அற்புதமான ஒரே ஒரு வார்த்தை. இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வசனம் பன்னிரெண்டாம் வசனத்தை பாருங்களேன். வசனம் பன்னெண்டு.
அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று
அதற்கு அவர், அவங்க வந்து கதவை தட்டுறாங்க, அந்த மணவாளன் பேசுகிறார். அதற்கு அவர் உங்களை அறியேன்.
என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
பிரியமாவங்களே, சகலத்தையும் அறிந்தவர் இங்க சொல்றாரு, நான் உங்களை அறியேன் என்று ஆண்டவர் பேசுறார். அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் யாரை அறிவார்? சரிங்களா? உங்களையும் என்னையும் ஆண்டவர் அறிந்து வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு சில காரியம் இருக்கிறது. நாம் ஜெபத்தோட செய்து கொள்ளாய் கடன் செல்வோம். எங்களை நேசிக்கிற அன்புள்ள தகப்பனே, உம்முடைய சத்திய வசனங்களை நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்களோடு கூட நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். ஜெபத்தோட கேளுங்க. முதல் சத்தியம், யாரை தேவன் அறிந்திருக்கிறார் என்று சொன்னால் ரெண்டு தீமோத்தியின் புஸ்தகம் ரெண்டு தீமோத்தியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படியாக பேசுகிறது. ரெண்டு தீமோத்தி இரண்டாம் அதிகாரம் வசனம் பத்தொன்பதை கவனிங்களேன்.
ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது.
ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது. நல்லா கவனிங்க, எது நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் தேவனுடைய அஸ்திபாரம், உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது.
கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும் கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பதும் அதற்கு முத்திரையாய் இருக்கிறது.
கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார் என்பதும் கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பதும் அதற்கு முத்திரையாயிருக்கிறது. எதற்கு அது முத்திரையாக இருக்கிறது என்று சொன்னால் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது. அதற்கு இப்ப இந்த ரெண்டு விஷயங்கள் முத்திரையாக இருக்கிறதாம். ஒன்று, கர்த்தர் யாரை அறிந்திருக்கிறார் சொன்னால் தம்முடையவர்களை அறிந்திருக்கிறார். ஆண்டவர் யாரை அறிந்திருக்கிறாரோ அவர்கள் அநியாயத்தை விட்டு என்ன செய்வாங்களாம், விலகி போவாங்க என்கிற இந்த ரெண்டு விஷயம் அதற்கு முத்திரையாக இருக்கிறது. சரி, இதுல ஒரு கேள்வி வருகிறது, யாரை தேவன் அறிந்திருக்கிறார் என்று சொன்னால் என்ன முதல் சத்தியம் வருதுங்க? தம்முடையவர்களை ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம இங்கே பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் அந்த தம்முடையவர்களாக நாம் அவருடைய பிள்ளைகளாக நாம் மாறுவதற்கு நமக்கு ஒரு விசேஷித்த ஒரு காரியம் ஒன்று தேவையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, யார் அவருடையவர்கள் என்று சொன்னால் வசனம் படிங்களேன், ரோமர் புஸ்தகத்தை வாங்க. ரோமர் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை பாருங்களேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் வசனம் ஒன்பது, நல்லா கவனிங்க.
தேவனுடைய ஆவி
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.
ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன்
அந்த தேவனுடைய ஆவி, அந்த கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல.
அவருடையவன் அல்ல.
அப்ப முதல் கருத்து நம்மை தேடி வருகிறது, யார் அவருடையவர்கள் என்று சொன்னால், யாரை ஆண்டவர் அறிவார் என்று சொன்னால் தம்முடையவர்களை ஆண்டவர் அறிகிறார். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று சொல்லி வேத வசனம் பேசுகிறது. நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாக இருப்போம் என்று சொன்னால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம், அவருக்கு சொந்தமான பிள்ளைகளாக மாறுகிறோம், நாம் அவருடைய பிள்ளைகளாக மாறுகிறோம் என்று சொல்லி வேத வசனம் பேசுகிறது. ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் பேசுகிறது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் என்று சொல்லி வேத வசனத்தில் நாம் அங்கே வாசிக்கிறோம் அல்லவா? அன்பான தேவனுக்கு பிரியமாகலே, நாம் ஒவ்வொருவரும் அவருடையவர்களாக மாறுவதற்கு அவருடைய ஆவியானவரை பெற்று அனுபவிக்க வேண்டிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று வேத வசனம் பேசுகிறது. நம்ம நன்றாக யோசித்து பாருங்களேன், பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில வருவார் என்று சொன்னால் என்ன நடக்கும்? இன்னைக்கு நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவர் என் வாழ்க்கையில வந்த மாத்திரத்தில் நான் ஒரு விதமாக பேசுவேன், துள்ளுவேன், குதிப்பேன் என்று தப்பாக நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் வேத வசனம் என்ன பேசுகிறது? பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது அங்கே என்ன நடக்கும் என்று சொன்னால், யோவான் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை பாருங்களேன். யோவான் பதினாறு வசனம் பதிமூன்றாம் வசனம் சொல்கிறது,
சத்திய ஆவியாகிய சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது
சத்திய ஆவியாகிய அவர் வரும் பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார்.
சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர்
பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில வருவார் என்று சொன்னால் நம்மை சகல சத்தியத்திற்குள்ள நம்மை நடத்துவாராம். பத்து சத்தியம் இருக்கிறது என்று சொன்னால் பத்து சத்தியத்தில் நம்மை நடத்துவார். ஒரு சத்தியத்தை விட்டுவிட்டு ஒன்பது சத்தியம் போதும் என்று ஆண்டவர் ஒருபோதும் சொல்ல மாட்டார். சகல சத்தியத்திலும் நம்மை நடத்துகிற தெய்வம் நம்முடைய ஆண்டவர் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில வரும்பொழுது சகல சத்தியத்திலும் என்ன செய்யற, நம்மை வழி நடத்துறாங்க. இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, நாம் அவருடையவர்களாக இருக்கிறோமாம். தம்முடையவர்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அப்படின்னா யாரை அறிந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கிறிஸ்துவின் ஆவியை உடையவன் அவருடையவன் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது நம்மை சகல சத்தியத்திலும் என்ன செய்றாருங்க, நம்மை நடத்துகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ சகல சத்தியத்திலும் ஆவியானவர் மூலமாக நடத்தப்படுகிற பிள்ளைகளை பரலோகத்தின் தேவன் அறிந்து வைத்திருக்கிறார் என்கிற ஒரு சத்தியத்தை பார்க்கிறோம். ஒருவேளை அவங்க உயிரோடு இருக்கலாம், மரித்திருக்கலாம், எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவர்களை அறிவார் என்பதை நம்ம பார்க்கிறோம். நீங்க பாருங்களேன், ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம்.
அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான்.
அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான், முதற் பலனானவர் கிறிஸ்து, பின்பு அவர் வருகையில் யார் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் அவருடையவர்கள் இருக்கிறாங்க.
முதற் பலனானவர் கிறிஸ்து, பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள்.
பார்த்தீங்களா, அவருடையவர்கள், பரிசுத்த ஆவியானால் நிரப்பப்பட்டவர்கள். பிரியமானவர்களே, அவர்கள் மரித்திருந்தாலும் பிழைப்பார்கள், உயிரோடு இருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போது மறுரூபமாக்கப்பட்டு பரலோக ராஜ்யம் செல்வார்கள் என்கிற கருத்தை நாம் பார்க்கிறோம். அப்போ முதல் கருத்து, யாரை ஆண்டவர் அறிவார்? பரிசுத்த ஆவியானவராய் பெற்று அனுபவிக்கிற பிள்ளைங்க, சத்தியத்தில் நடக்கிற பிள்ளைங்களை ஆண்டவர் அறிவார் என்கிற சத்தியத்தை பார்க்கிறோம். இரண்டாவது, யாரை ஆண்டவர் அறிவார்? நாகூம் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம் பாருங்களேன். நாகூம் முதலாம் அதிகாரம் வசனம் ஏழாம் வசனம் பேசுகிறது, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார்.
கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை கோட்டை தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் அறிந்திருக்கிறார்.
ஆண்டவர் யாரை அறிந்திருக்கிறார்? இரண்டாவது சத்தியம் தேடி வருகிறது. அவரை யாரெல்லாம் நம்புறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார் என்கிற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனை நம்புகிற பிள்ளைகளாக இருக்கிறோமா? நாம் ஆண்டவரை நம்புறோமா?
எல்லா நிலையிலும் நான் அவரை நம்புகிறேனா? என் வாழ்க்கையில கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்போது, துயரங்கள் வரும்போது, தீராத பிரச்சனைகள் வரும்பொழுது நான் அவரை நம்புகிற பிள்ளையாக நான் வாழ்கிறேனா என்கிற ஒரு கேள்வியை ஆண்டவர் கேட்கிறார். பிரியமானவர்களே, அவரை நம்புறதுன்னா என்னது? நான் ஆண்டவரை நம்புறேன் அப்படின்னு சொல்றோமே, அப்படின்னா என்னது? இன்னைக்கு அநேக நேரங்களில் எல்லாருமே சொல்றாங்க, நான் ஆண்டவரை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி. எதன் அடிப்படையில் நாம் ஆண்டவரை நம்புவது? நான் தேவனை நம்புகிறேன், அந்த தேவன் சொல்றாரு நீ இதை நம்பு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எதாவது சொல்லியிருக்கிறாரா? நீ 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 இந்த விஷயத்தை நம்புப்பா அப்படின்னு சொல்லி அவர் வாயிலால் சொல்லப்பட்ட அந்த சத்தியத்தை நாம் பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கும். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் வாங்கலேன். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க. நாற்பத்தி ரெண்டாம் வசனம், அப்பொழுது என்னை நிந்திக்கிறவனுக்கும் உத்தரவு சொல்வேன், உம்முடைய வசனத்தை நம்பியிருக்கிறேன்.
என்னை நிந்திக்கிறவன் உத்தரவு உம்முடைய வசனத்தை
வேத வசனம் பேசுகிறது. அந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, நான் உம்முடைய வசனத்தை நம்பியிருக்கிறேன். தேவனை நம்புகிற பிள்ளைங்க வசனத்தை நம்புவாங்க. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்கிற பிள்ளைங்க வசனத்தின் அடிப்படையில் வாழ்வாங்க. நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் பாருங்களேன், இன்னொரு வசனத்தை பாருங்க.
நீர் என்னை நம்ப பண்ணின வசன
என்ன சொல்றார்? நீர் என்னை நம்ப பண்ணின.
நம்ப பண் வசனத்தை
அப்ப ஆண்டவர் எதை நம்ப சொல்கிறார் ஒவ்வொருவரையும் பார்த்துன்னு சொன்னா வசனத்தை நம்ப சொல்றாரு. இந்த சத்தியத்தை கேட்கிற நாம் ஒவ்வொருவரும் நாம் எதை நம்ப வேண்டும் அப்படின்னு சொன்னா வசனத்தை நாம நம்ப வேணும். அப்பதான் நாம ஆண்டவரை நம்புறோம். நான் வசனத்தை நம்பாம நான் தேவனை நம்புகிறேன் என்று சொல்லி நான் சொல்வேன் என்று சொன்னால் அந்த நம்பிக்கை பொய்யான நம்பிக்கை. உண்மையிலேயே நான் தேவனை தான் நம்புறேன் அப்படின்னு சொல்ற பிள்ளைங்க வசனத்தை நம்புவாங்க. வசனம் என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வாங்க. ஏன்னா சத்தியத்தின் மூலமாக தேவன் பேசுகிறார். சரி, முதல் சத்தியம், தம்முடையவர்களை ஆண்டவர் அறிகிறார், ஆவியானவர் அவங்க வாழ்க்கையில் இருக்கும் பொழுது. இரண்டாவது, தேவனை நம்புகிற பிள்ளைகளை ஆண்டவர் அறிகிறார். அவங்க என்ன செய்றாங்க? வசனத்தை மேல நம்பிக்கை வைக்கிறாங்க. மூன்றாவது நீங்க பாருங்களேன், சங்கீதம் முதலாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தை பாருங்க. முதலாம் சங்கீதம் வசனம் ஆறு, ரொம்ப அற்புதமான ஒரு சத்தியம் பாருங்களேன்.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார்.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இங்கே அறிந்திருக்கிறார். இங்கே ரெண்டு விஷயம் இருக்கிறது, நீதிமான், நீதிமானின் வழி. இப்போ நீதிமான் யார் என்பதை கண்டுபிடிச்சிட்டா அவன் போகிற வழி எது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நீதிமான் யாரு என்ற ஒரு கேள்வி நம்ம கேட்டு பார்த்தா அநேக பதில்களை சொல்லலாம். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் நீதிமான் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். சரிங்களா? எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பாருங்களேன். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் வசனம் ஒன்பதுல ரொம்ப அற்புதமாக நேரடியாக சொல்லக்கூடிய அற்புதமான வசனம் அது.
என் கட்டளைகளின்படி நடந்து என் கட்டளைகளின்படி நடந்து
ஆண்டவர் பேசுறாரு, என்னுடைய கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையா இருப்பானே ஆகில் அவனே நீதிமான் என்று ஆண்டவர் பேசுகிறார்.
என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான். அவன்
யார் நீதிமான் அப்படின்னு சொன்னா தேவனுடைய கட்டளைகளை அறிந்து அதன்படி நடந்து வாழ்கிற பிள்ளைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நீதிமான்கள் என்று சொல்லி வேத வசனம் பேசுகிறது. இப்ப நீதிமான் யார் என்று நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். தேவனுடைய கட்டளையின்படி கற்பனையின்படி நடக்கிறவன் தான், வாழ்றவன் தான் நீதிமான். அவங்க பாதை எதுவாக தான் இருக்கும்? அந்த கற்பனையின் பாதை தானே இருக்கும். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் பாருங்க.
நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உமது கற்பனைகளின் வழியாக ஓடுவேன்.
நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உமது கற்பனையின் வழியாக என்ன செய்வேன்? ஓடுவேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் யாரை அறிந்திருக்கிறார்? நீதிமான்களின் வழியை தேவன் அறிந்திருக்கிறார். நீதிமான் யார்? தேவனுடைய கற்பனையின்படி நடக்கிறவன் தான் நீதிமான். அவன் எந்த பாதையில ஓடுகிறான் நடக்கிறான் என்று சொன்னால் கற்பனையின் வழியாக ஓடுகிறான். இன்றைக்கு நாம போகிற பாதை, நடக்கிற வழி எல்லாம் கற்பனையின் வழியா, தேவனுடைய கற்பனையின் பாதையில நாம நடந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, கற்பனை கற்பனைன்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, கற்பனையின் பொருள் இதுதான்.
அன்புதான்.
கற்பனையின் பொருள் அன்பு என்பதை நம்ம பார்க்கிறோம். ரெண்டு யோவான் ஆறாம் வசனம் பாருங்களேன். ரெண்டு யோவான் ஆறாம் வசனம் பேசுகிறது,
நாம் நாம் அவருடைய கற்பனைகளின்படி நடப்பதே அன்பு.
நாம் அவருடைய கற்பனையின்படி நடப்பதே அன்பு.
அன்பு
அப்போ அன்பு எதுவாக இருக்கிறது? கற்பனையின் பொருளாக இருக்கிறது. அப்போ நீதிமானின் வழி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க யார் நீதிமான்? கற்பனையின்படி நடக்கிறவன் தான் நீதிமான். அந்த கற்பனையின் வழியில் நடக்கக்கூடிய அந்த நீதிமான் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வெளிப்படுத்துவான்? அன்பான வாழ்க்கையை வெளிப்படுத்துவான்.
வெளிப்படுத்து.
பிரியமான, நீதிமானின் வழி அன்பு என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம வாழ்கிற அந்த வாழ்க்கையின் மூலமாக அநேகர் அன்பை பார்க்கிறாங்களா? அன்பை வெளிப்படுத்தக்கூடிய வழியில நாம வாழ்கிறோமா நடக்கிறோமா என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். தேவனுக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை அறிந்து வைத்திருக்கிறார். அவர் அறிகிற அந்த பிள்ளைங்க அவருடையவர்கள், அதாவது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பிள்ளைங்க, சத்தியத்தின்படி நடக்கிறவங்க. இரண்டாவது, அவரை நம்புறவங்க, பைபிள் வசனத்தின் மூலமாக நம்பிக்கை வைத்து தேவனை நம்புறவங்க என்பதை பார்க்கிறோம். மூன்றாவது, அந்த கற்பனையின்படி நடக்கிறவங்க என்கிற விஷயத்தை பார்க்கிறோம். அதுதான் அன்பை வெளிப்படுத்துகிற வாழ்க்கை என்பதை நம்ம பார்க்கிறோம். சரி, கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். ஆண்டவர் நம்மை அறிந்து வைத்திருக்கிறார். நான் அவரை அறிஞ்சிருக்கிறேன்னா எதை மூலமாக நான் தேவனை அறிந்திருக்கிறேன் என்பதை நான் சொல்ல முடியும்? எனக்கு ஆண்டவர் எனக்கு தெரியும் என்று நான் சொல்கிறேனே, எதன் அடிப்படையில் அது எனக்கு தெரியும் என்று நான் சொல்ல முடியும் என்று சொன்னால், பிரியமானவர்களே, தேவன் என்னை அறிகிறார். நான் அவருடையவனாக இருக்கும் பொழுது, அவரை நான் நம்பும் பொழுது, நீதிமானின் வழியில நான் நடக்கும் பொழுது தேவன் என்னை அறிந்து வைத்திருக்கிறார். நிறைய விஷயம் இருக்குது, மூணு விஷயம் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் பிரியமானவர்களே, நான் தேவனை அறிந்திருக்கிறேன்னா எதை வைத்து நான் சொல்ல முடியும்? ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் பாருங்களேன். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் வசனம் மூன்றாம் வசனம் பாருங்களேன்.
அவருடைய அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால்
வேத வசனம் பேசுகிறது, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம்.
அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம்.
எதனால் நான் தேவனை அறிந்திருக்கிறேன் என்று என்னால் சொல்ல முடியும் என்று சொன்னால், தேவனுடைய கற்பனைகளை நான் கை கொள்கிறவனாக இருப்பேன் என்று சொன்னால் அதன் மூலமாகத்தான் நான் ஆண்டவரை அறிந்திருக்கிறேன் என்று என்னால் சொல்ல முடியும். நான் தேவனுடைய பிரமாணங்களை மீறிக்கொண்டு, தேவனுடைய சத்தியத்தை நான் அவமதித்து கொண்டு, தேவனுடைய கட்டளையை என் காலில் போட்டு நான் மிதித்து கொண்டு நான் வாழ்ந்து கொண்டு எனக்கு தேவனை தெரியும் என்று நான் சொல்வேன் என்று சொன்னால் எனக்கு தேவன் உண்மையிலேயே எனக்கு தெரியுமா சொன்னால் எனக்கு தெரியல. இன்னைக்கு நிறைய பேர் இயேசு எனக்கு தெரியும் அப்படிலாம் பேசுகிறாங்க. இயேசு எனக்காக பிறந்தார், வாழ்ந்தார், மரித்தார் என்றெல்லாம் சத்தியம் பேசுகிறாங்க. இது வந்து தேவனை அறிந்து கொண்டதற்கான அடையாளம் அல்ல. பிரியமாவங்களே, உண்மையிலேயே ஒரு மனிதன் தேவனை அறிந்திருக்கிறானா என்பதை எதை வைத்து ஆண்டவர் சொல்கிறார் என்று சொன்னால், நாம் அவருடைய கற்பனைகளை படி நாம் நடக்கும் பொழுது கை கொள்கிற பிள்ளைகளாக இருப்போம் என்று சொன்னால் அதன் மூலமாக நாம் தேவனை அறிந்திருக்கிறோம். நான்காம் வசனம் பாருங்களேன். ஒருவேளை அவரை அறிந்திருக்கிறேன் என்று ஒருவன் சொல்லியும், எனக்கு பத்து வருஷமா தெரியும், ஐம்பது வருஷமா தெரியும், பிறந்திலிருந்தே எனக்கு நான் கிறிஸ்துவ மதத்தான் இருக்கிறேன் என்று ஒருவன் சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் அவன் வந்து தேவனை அறியல, அவன் பொய்யன், அவனுக்குள்ளாக சத்தியம் இல்லை, இயேசு கிறிஸ்து அவனுக்குள்ளாக இல்லை.
அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியோ அவருடைய கற் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் கை கொள் பொய்யனாய் இருக்கிறான், அவனுக்குள் சத்தியமில்லை.
பிரியமாகலே, இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில நாம் அவரை அறிந்திருக்கிறோமா? எப்படி என்னால் சொல்ல முடியும் நான் தேவனை அறிந்திருக்கிறேன் என்பதை எப்படி எதை வச்சு சொல்ல முடியும்னு சொன்னால், தேவனுடைய பிரமாணத்தை கடைப்பிடிப்பதன் மூலமாக, பொய் சொல்லாமல், திருடாமல், உபச்சாரம் பண்ணாமல், பொய் சாட்சி சொல்லாமல், பிரியமாகலே அப்பா அம்மா கீழ்ப்படிஞ்சு அந்த ஒரே தேவனை நாம் வணங்கி சிலை வணக்கம் செய்யாமல், அவருடைய நாமத்தை வீணில வழங்காமல், ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரித்து இந்த வாழ்க்கையின் அந்த கடைப்பிடிப்பதன் மூலமாக எனக்கு தேவனை தெரியும் என்று நம்மால் சொல்ல முடியும். மற்றபடி வாழ்க்கை படுமோசமாக வாழ்ந்து கொண்டு தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து கொண்டு பேசிக்கொண்டு பார்த்து கொண்டு நாம் இருப்போம் என்று சொன்னால் எனக்கு ஆண்டவரை உண்மையிலேயே எனக்கு தெரியல என்பதை தான் அது வெளிப்படுத்துகிறது என்பதை நம்ம பார்க்குறோம். இந்த சத்தியத்தை கேட்க நம்ம ஒவ்வொருவரும் ஆண்டவர் என்னை அறிந்திருக்கிறார், நாமும் அவரை அறிந்து வாழும்போது கர்த்தர் நம்மை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாங்க. ஆமென். நம்மை தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம், நம்ம ஜெபம் செய்வோம். எங்களை பார்த்து கொண்டிருக்கிற பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த ஆண்டவரே, இந்த அருமையான இந்த நேரத்தில் உம்முடைய திரு சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீங்கள் எங்களை அறிந்து வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை நாங்கள் புரிந்து வைத்திருப்பதை விட நீர் எங்களை அதிகமாய் அறிந்து வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் எங்கள் வாழ்க்கையில் வரும்பொழுது நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக மாறிவிடுகிறோம் ஆண்டவரே. அவர் எங்களை சத்தியத்தில் நடத்துகிறாங்க தகப்பனே. நாங்களும் பைபிளை நாங்கள் நம்பும்போது நாங்கள் உம்மை நம்புகிற பிள்ளைகளாக மாறிவிடுகிறோம். உம்முடைய கற்பனையின்படி நடக்கிற பிள்ளைகளாக அன்பை வெளிப்படுத்தி வாழும்பொழுது அது நீதிமானின் வழியாக இருக்கிறது. நீர் அவர்களை அறிந்து வைத்திருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். அன்புள்ள தகப்பனே, உம்முடைய திரு சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் எங்களை அறிந்திருக்கிற விதம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை அறிந்து கொள்வது உம்முடைய பிரமாணத்தை கை கொள்வதன் மூலமாக நாங்கள் உம்மை அறிந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் பைபிள் மூலமாக படித்தோம். நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய பிரமாணத்தை கடைப்பிடிச்சு கடைப்பிடிச்சு தகப்பனே நாங்கள் உம்மை அறிந்திருக்கிறோம் அறிந்திருக்கிறோம் என்பதை நாங்கள் வெளிப்படுத்தி காட்ட உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த சத்தியத்தை கேட்டு தீர்மானம் எடுத்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் விசேஷமாய் ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசு நாம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென்.